Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி துவரம்பருப்பை வச்சு பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
பருப்பு உருண்டை குழம்புக்காக நான் கடலைப்பருப்பு 1 கப் அளவுக்கு ஊற வச்சு இப்படி வடித்து வச்சுருக்கேன். அது கூட ஆட்டுறதுக்கு இந்த மாதிரி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 வரமிளகாய், இந்த அளவுக்கு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து கொரகொரப்பாக ஆட்டிட்டு வந்துடலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி அரைச்சிக்கணுங்க, நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிக்கணுன்னா நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக வெங்காயம், பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலையும் பொடியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பொரிச்சு எடுக்கணும். இப்போ எடுத்துடலாங்க. போதும், இந்த மாதிரி வெந்தாவே போதுங்க. மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி பொரிச்சு வச்சுக்கலாங்க. பொரிச்சு எடுத்த எண்ணெயிலேயே அந்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்துட்டு மீதி இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம குழம்பும் செஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம், அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டாச்சு. 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இது கூட மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்ருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துட்ருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
தக்காளியும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்ருக்குங்க. ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இதோடு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துக்கலாம். ஏன்னா வடையெல்லாம் போட்டால் அது நல்லா உறிஞ்சிரும். இது கூட புளிக்கரைசல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இதோட 1 டீஸ்பூன் சாம்பார் பவுட்ரு சேர்த்து கலந்துட்டு இதை வந்து குழம்போட சேர்த்துக்கலாம். கொதிச்சிருச்சு. இதோட நம்ம சாம்பார் பவுடர் கலந்த புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாம் இந்த பருப்பு உருண்டைங்களை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே வேகட்டும். இப்போது பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது சாதத்தோட பருப்பு உருண்டையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த பருப்பு உருண்டை குழம்ப சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப திக்காக இருந்தால், இந்த மாதிரி திக்னஸ் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக குழம்பு இருந்தாவே போதும், நிறைய சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப காரமாகவும் இல்லாமல் ரொம்ப புளிப்பாகவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சாதத்தோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள், இதே அளவுகளையும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப கரெக்டாக வரும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.